நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
டீ போர்ட்லேயே ஒன்று மட்டும் இல்லை, நாலு xylo ஒரே இடத்துல பார்க்கணும். நாலு அஞ்சு சைலோக்கு மேலே இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்கு. வண்டி நல்லா இருக்கும், தெளிவாக இருக்கும். முக்கியமாக ஒரு ஓனர் கண்டிஷனில் இருக்கு. ஒரு ஓனர் வண்டி எப்படி இருக்கணுமோ அந்த அளவுக்கு நல்லா மெயின்டெனன்ஸ் வந்து பண்ணி வச்சிருப்பாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம கரெக்டாக வந்திருக்கக்கூடிய லொகேஷன் தென்காசி மாவட்டம், தென்காசி டு திருநெல்வேலி போகக்கூடிய மெயின் ரோட்ல ஆண்டிப்பட்டி விளக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கு மேல்புறமா நம்ம ஆஸ்கார் கார்ஸ் வந்து அமைந்திருக்கு. டீ போர்டு எல்லாமே வந்து ஃபேமஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆஸ்கார் கார்ஸ் சொல்லலாம். அண்ணா எப்படி இருக்கீங்க? ஆறுமுகராஜனா தான் நம்மளோட இருக்காங்க.
ஆ நல்லா இருக்கும்.
அண்ணா வீடியோ தரதா கொஞ்சம் டைம் ஆயிருச்சு. நீங்க உங்க டேஸ்ட்டுக்கு ஒவ்வொரு வண்டியா ரெடி பண்ணா எப்படி நீங்க குயிக்கா வீடியோ தரது? எங்க சப்ஸ்கிரைபர் போல எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சாங்க, ஆஸ்கார் கார்ஸோட Contact நம்பர் எங்க இருக்கு எங்க இருக்குன்னு கால் பண்றாங்க.
இல்லை, நம்ம வண்டி கிடைக்கணும். நாங்கள் இப்போ வண்டி கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
டெஃபினட்டா.
ஒரு நாள் குவாலிட்டியான வண்டி கிடைக்கணும், எல்லாத்தையும் ரெடி பண்ணணும், ரெக்கார்ட் ஒர்க் பார்க்கணும். அதனால கொஞ்சம் டைம் ஆகி போச்சு. இது நெக்ஸ்ட் அடிக்கடி இன்னும் நிறைய வண்டி ஸ்டாக்ஸ் இருக்குது. அதனால இப்போ ரெகுலராக வண்டி வந்துகிட்டே தான் இருக்கும்.
ஓகே, இப்போ டீ போர்டு வண்டிங்கும் போது ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி நீங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவீங்களா?
ஆமாம், ஃபைனான்ஸ் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். கஸ்டமர்ஸ்
எவ்வளோ வரைக்கும் மேக்ஸிமம் அவங்க கையில இருந்தால் நம்மகிட்ட மினிமம் இந்த சைலோலாம் எடுக்கணும்னா எவ்வளோ வரும்?
டீ போர்டு வெஹிக்கிளை பொறுத்த வரைக்கும் ஒரு எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் நமக்கு லோன் எலிஜிபிலிட்டி பண்ணி வாங்கி கொடுத்துடலாம்.
எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்குமே நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
எயிட்டி பர்சன்ட் வாங்கி வாங்கி கொடுக்கலாம்.
Super super. Finance அப்போ ஒரு இருபது பர்சன்டேஜ் ஆஃப் அமௌண்ட்டுக்கு நம்ம கையில இருந்தாலே நம்மகிட்ட வண்டி வாங்கிக்கலாம்.
ஆமாம், டுவெண்ட்டி பர்சன்ட் இருந்தாலே மேக்ஸிமம் கஸ்டமருக்கு நம்ம லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துக்கலாம்.
இப்போ xylo வந்து நம்மகிட்ட எத்தனை xylo நிற்குது இன்னைக்கு?
இப்போ நம்மகிட்ட xylo மொத்தம் டோட்டலாக இப்போ ஃபைவ் வண்டி நம்ம காட்டுறோம் உங்களுக்கு.
ஓகே ஓகே இருக்குது.
இன்னும் ஒரு மூணு வண்டி வேலை நடந்துட்டு தான் இருக்குது இருக்குது அவைலபிள் தான் இருக்குது.
Super super.
எல்லாமே லைஃப் டேக்ஸ் வெஹிக்கிள், ரெக்கார்டு எல்லாமே கரண்டில் தான் இருக்குது.
ம் அப்போ டிசைர் வேற இந்த டைம் அப்டேட்ல இருக்கு, innova இருக்குது.
ஆமாம், innova இருக்குது உங்களுக்கு.
ஓகே,
செவன் சீட்டரில் லக்ஸுரியாக எல்லா வெஹிக்கிளுமே அவைலபிள் தான்.
மேக்ஸிமம் எல்லா வண்டிகளுக்குமே நம்மளே ஃபைனான்ஸும் நம்மளே வந்து மூவ் பண்ணி கொடுத்துறோம். கஸ்டமர் ஃபீல் நல்லா இருந்துச்சு அப்படின்னா.
ஆமாம், கஸ்டமர் ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா நம்ம எவ்வளோ நாள் பண்ணி கொடுக்கலாம்.
வீடியோவை அப் டு எண்டு வரைக்கும் பாருங்க. இப்போ என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லி செப்பரேட்டாக ஒன்று ஒன்றா பார்த்து தெரிஞ்சுக்கலாமா?
ரைட், ஓகே, வாங்க பாருங்க.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாருதி சுசுக்கியில் டிசைர் நம்ம ஃபர்ஸ்ட்டாக பார்த்துருக்கிற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஷிடன் டைப்ல ஒரு நமக்கு டிராவல்ஸ்க்கு யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு கன்வீனியன்ட்டான ஒரு அழகான கார். அதே மாதிரி மைலேஜ் பார்த்தீங்க அப்படின்னா லிட்டருக்கு இருபத்தி மூணு கிலோமீட்டர் அபோவ் எடுக்கக்கூடிய ஒரு தரமான வண்டி. அதுவும் ஒரு லேட்டஸ்ட் டைப் கேட்டவங்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்புன்னு சொல்லலாம். நம்ம ஆஸ்கார் கார்ஸ்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல் ஒரே ஓனர் கண்டிஷன்ல எடுத்துட்டு வந்திருக்காங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் இயருக்கு கரண்டா இருக்கு. எஃப்சி இல்லை எடுக்கிறவங்க போட்டுக்கலாம், இல்லை அவங்க போட்டு தரதா இருந்தால் அதுக்கு ஏற்ற மாதிரி ரேட் டிஃபரன்சேஷன் வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காப்ல. ஸோ கட்டடிக்கு வண்டி, லக்கேஜ் நல்ல ஸ்பேஸ் வந்து உள்ள இன்டீரியர்ல உங்களுக்கு லக்கேஜ் ஸ்பேஸே நல்லா இருக்கும். உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க, அப்படியே ஸ்பேஸ் பாருங்க.
உள்ள அப்படியே இன்டீரியர்லாம் பாருங்க. A C, power steering, power window, seat covers எல்லாமே நியூ லெதர் சீட் கவர் வந்து போட்டுக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு ஸ்டீரிங்ல பார்த்தீங்க அப்படின்னா ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துருது. டேஷ்போர்டோட வியூ எல்லாமே பாருங்க. வண்டி நல்லா குவாலிட்டியா இருக்குங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா சொல்லியிருக்காங்க. எயிட்டி டு நைன்டி பர்சன்டேஜ் வரைக்கும் லோன் எலிஜிபிள் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. வண்டியை மிஸ் பண்ணாதீங்க, நேரில் விசிட் பண்ணுங்க. ஒரு டிசைர் வாங்கணும் அப்படிங்கிற ஐடியா வந்துருச்சு உங்களுக்கு, டிசைர் டூர் எடுக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா டேரெக்டாக ஆஸ்கார் கார்ஸ் வாங்க, நல்ல பெஸ்ட் ப்ரைஸ்க்கு பேசி வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா மாருதி சுசுகி டிசைர் வந்து நம்ம டீ போர்டு வந்து பார்த்துருப்போம். எனக்கு டாடா பிராண்டில் அதே மாதிரி ஸ்பெக் இருக்கக்கூடிய வண்டி கேட்டவங்களுக்கு ஒரு சூப்பரான வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஜஸ்ட் வந்து அவைலபிளாக இருக்குது நம்ம ஆஸ்கார் கார்ஸில். இது ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல். இதுவும் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒன் இயருக்கு இருக்குது. எஃப்சி நம்ம எடுத்துக்கிறவங்க போட்டுக்கிற மாதிரி இருக்கும். லைஃப் டேக்ஸ் தான். வண்டி அவுட்லுக்லாம் பாருங்க. அதுவும் டிஎன் முப்பத்தி எட்டு அப்படிங்கிற ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, நல்லா இருக்கும், தெளிவாக இருக்கும் வண்டி. பேக் சைடு லுக்லாம் பாருங்க. டிக்கி ஸ்பேஸுமே சேம் அஸ் யூஷுவல் அதே போல இருக்கும். A C, power steering, power windows எல்லாமே வந்து வந்துருது. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க எப்படி இருக்கு. சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ் எல்லாமே லைவாக பாருங்க. ஃப்ரண்ட் சைடு வியூ பாருங்க. டேஷ்போர்டோட அப்பியரன்ஸ் எல்லாமே லைவாக பாருங்க. ஸோ இந்த டாடா ஜஸ்ட்டுக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா மட்டும் கோட் பண்ணியிருக்காங்க. ரேட் வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக ஆஸ்கார் கார்ஸ் பொறுத்தளவுக்கு நேரில் வந்தால் இன்னும் ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு பேசி எடுத்துக்கலாம். ஃபைனான்ஸ் சப்போர்ட்டும் ஆல் ஓவர் தமிழ்நாடு இவங்க வந்து பண்ணி கொடுக்குறாங்க. டொயோட்டோ innova தான் அடுத்து நம்ம ஆஸ்கார் கார்ஸ்ல வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இது ஒரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு. எஃப்சி மட்டும் எடுத்துக்கிறவங்க போடுற மாதிரி இருக்கும். இது ஒரு லைஃப் டேக்ஸ் கட்டியே தந்துருவாங்க. டயர் பாயிண்டோட அப்பியரன்ஸ் எல்லாமே பாருங்க. எல்லா டயர் ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். பேக் ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்கும். அவுட்லுக்லாம் பாருங்க, வண்டி நல்லா இருக்கும், தெளிவா இருக்கும். ரியர் டிஃபாகர், பேக் வைப்பர் எல்லாமே வந்து வந்திருக்கு. ஒரு டி ஒரு டி போர்டு வண்டி என்னென்ன எல்லாம் தேவையோ எல்லாமே இந்த வண்டியில வந்து இருக்கு. அதுவும் நல்லா குவாலிட்டியாவே இருக்கு. சைட் லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. உள்ள இன்டீரியர் பாருங்க. சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ் எல்லாமே லைவா வந்து பாருங்க. ஃப்ரண்ட் சைடு வியூ பாருங்க. சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ் எல்லாம் பாருங்க. இந்த டொயோட்டோ innova ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுக்கு அவங்க கேட்கக்கூடிய பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா எட்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. இந்த எட்டு லட்சத்தி நாற்பதாயிரம் அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல கண்டிப்பா நேர்ல வந்தா இந்த ரேட்டை குறைச்சி பேசி இன்னும் ஒரு பெஸ்ட் பிரைஸ்க்கு பேசி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா Mahindra Xylo T four variant ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட அவுட்லுக்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. A C, power steering, power windows எல்லாமே வந்து வந்துருது. வண்டி நல்லா இருக்கும், தெளிவா இருக்கும். முக்கியமா ஒரு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ஒரு ஓனர் வண்டி எப்படி இருக்கணுமோ அந்த அளவுக்கு நல்லா மெயின்டெனன்ஸ் வந்து பண்ணி வச்சிருப்பாங்க. எஃப்சி வந்து பாரு, இன்சூரன்ஸ் ஒன் இயருக்கு இருக்கு. லைஃப் டேக்ஸ் வண்டி தான். உள்ள இன்டர்லாம் பாருங்க. ஸோ நீங்க டேக்ஸ் கிக்ஸ் பே பண்ணுங்கிற அவசியம் இல்லை, எல்லாமே லைஃப் டேக்ஸ் கட்டியே கொடுத்துருவாங்க அவங்க. சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபுல்லி லெதர்ல வந்து கொடுத்துருக்காங்க.
ஏசி ரூஃப் ஏசி எல்லாமே வந்து வந்துடும். xylo அப்படின்னு ஐடியா வந்துச்சுனாலும் நீங்கள் டேரெக்டாக நம்ம ஆஸ்கார் கார்ஸ் வந்து வந்துடலாம். இந்த வண்டிக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ரேட் வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டையும் குறைச்சி பேசி சூப்பரான பட்ஜெட்டுக்கு வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம ஆஸ்கார் கார்ஸில் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா எப்பவும் போல xylo தான். xylo மட்டுமே அஞ்சு xylo அவைலபிளாக இருக்குது. இன்னைக்கு இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற அந்த xylo பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. A C, power steering, power windows எல்லாமே வந்து வந்துடும். ஸோ ஒரு டீ போர்டுக்கு என்னென்ன தேவையோ அதுவும் இந்த மிரர்லாம் வச்சு அப்படியே அவங்க டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் வேலை பார்த்து வச்சிருக்காங்க. வண்டி நாலு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா அபோவ் ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்கும். பேக் சைடு லுக்லாம் பாருங்க, வண்டி நல்லா இருக்கும். ரியர் டிஃபாகர் ரியர் டிஃபாகர்ஸ் வந்துருது. ரிவர்ஸ் கேமரா போட்டுருக்காங்க. பேக் பம்பர் இருக்கு. சைடு லுக்லாம் நல்லா இருக்கும். பேக் ஸ்பாய்லர்லாம் கொடுத்துருக்காங்க. இதுக்கு லைஃப் டேக்ஸ் கட்டியாச்சு. இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு லைஃப் டேக்ஸ் கட்டி வச்சிருக்காங்க. A C, roof A C, top T V எல்லாமே வந்து வந்துருது. ஒரு டீ போர்டுக்கு என்ன நெசசரியோ எல்லாமே வந்து இருக்குங்க மேக்ஸிமம். ஆஸ்கார் கார் பொறுத்தளவுக்கு நீ வந்து பார்த்துட்டு ஏதாவது எனக்கு சின்ன சின்ன ஒர்க் இருக்குனாலும் அவங்க அழகா வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா சொல்றாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை நெகோஷியேட் பண்ணி இருந்தீங்களா. ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்கு. இன்சூரன்ஸ் கரண்டா இருக்கு. எஃப்சி மட்டும் பாரா இருக்கு. ஸோ வண்டியை நேரில் விசிட் பண்ணுங்க. ரேட்டை அதுக்கேற்ற மாதிரி கம்மி பண்ணி இன்னொரு பெஸ்ட் ப்ரைஸ் பேசி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா மஹிந்திரா xylo. இதுவும் பார்த்தீங்கன்னா டி டூ வேரியன்ட் தான். வண்டியோட பாடி அவுட்ல எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. ஒயிட் கலர்ல சும்மா ஜம்முன்னு இருக்கு. டீ போர்ட்லேயே ஒன்று மட்டும் இல்ல, நாலு xylo ஒரே இடத்துல பார்க்கணும். நாலு அஞ்சு சைலோக்கு மேலே இவங்ககிட்ட அவைலபிளா இருக்கு. நீங்க டேரக்டா வந்தீங்க அப்படின்னா நம்ம ஆஸ்கார் கார்ஸ் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற வண்டியை நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்க பாக்குற வண்டி டி ஃபோர் வேரியன்ட்டுங்க. நான் டி டூன்னு சொல்லியிருப்பேன், பட் நான் இது பார்த்தீங்கன்னா டி ஃபோர் வேரியன்ட். உள்ள இன்டர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஏசி, ரூஃப் ஏசி எல்லாமே வந்து வந்துருது. இந்த வண்டியுடைய மாடல் இரண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்கு. இந்த வண்டியில உங்களுக்கு எஃப்சி வந்து கரண்டா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிப்ரவரி மாதம் வரைக்கும் உங்களுக்கு வந்து எஃப்சி வந்து கரண்ட்ல இருக்கு. உள்ள இன்டர்லாம் பாருங்க. A C, power steering, power windows, roof A C எல்லாமே வந்து வந்துருது. சீட் கவர்ஸ் ஆஃப் தான் பாருங்க. பேக் சைடு எல்லாம் பாருங்க. இந்த வண்டிக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கோட் பண்ணியிருக்காங்க. இந்த ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரங்கிறது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல லைஃப் டேக்ஸ் கட்டியாச்சு. ஸோ வண்டியை நேரில் விசிட் பண்ணீங்கன்னா இந்த ரேட்டை இன்னும் குறைச்சி பேசி சூப்பரான பட்ஜெட்டுக்கு பேசி வந்து எடுத்துக்கலாம். நம்ம ஆஸ்கர் கார்ஸை Contact பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய டி போர்டு xylo பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து டி ஃபோர் வேரியன்ட் தான். இந்த வண்டியுடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு இரண்டாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. xylo அப்படின்னு ஐடியா வந்துருச்சு அப்படின்னாலே நீங்க ஒன்ஸ் நீங்க டேரக்டா ஆஸ்கார் கார்ஸை விசிட் பண்ணுங்க. ஆஸ்கார் கார்ஸ் பொறுத்தளவுக்கு உங்களுக்காக நிறைய innova வந்து எடுத்து வந்து வச்சிருக்காங்க. டாப் கேரியர் முதற்கொண்டு இந்த வண்டியில வந்துருக்கு. வண்டி சும்மா நல்லா இருக்கும், தெளிவா சும்மா ஏனோ தானே அப்படியே கொடுத்தோம் இல்லாம வண்டி நல்லா தெளிவு பண்ணி நல்லா நீட் பண்ணி கொடுப்பாங்க. அதான் இவங்ககிட்ட இருக்க ஸ்பெஷல்னு சொல்லலாம். பேக் சைடு எல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஏசி, ரூஃப் ஏசி எல்லாமே வந்து வந்துருது. வண்டியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பேக்ல சப்வூஃபர்லாம் அடக்கு வண்டியில. சைடுக்குலாம் பாருங்க.
ரெண்டாயிரத்தி பதினெட்டு, இது ஒரு லைஃப் டேக்ஸ் வண்டி தான். ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் எஃப்சி வந்து கரண்டா இருக்கு. சீட் கவர்ஸோட வீலாம் பாருங்க, வண்டி நல்லா தெளிவாகவே இருக்கும். இந்த வண்டிக்கான ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா. ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொல்றாங்க. அது வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. ஆஸ்கார் கார்ஸ் பொறுத்தளவுக்கு நேரில் வந்தால் கண்டிப்பாக இந்த ரேட்டே குறைச்சி பேசி சூப்பரான பட்ஜெட்டுக்கு வந்து எடுத்துக்கலாம். ஸோ வண்டி நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்க. ஒரு xylo ரெண்டு நிறைய xylo இருக்கனால உங்களுக்கு ஏற்ற xylo நீங்கள் வந்து சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய xylo பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் நம்ம பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் வண்டி நிறைய வந்து வண்டி வந்து பார்த்துட்டோம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா சில்வர் கலர். இதுக்குன்னு சொல்லி நிறைய ஆடியன்ஸ் பேஸ் வந்து இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து கேட்ட வண்டின்னு சொல்லலாம். ஸோ டி ஃபோர் வேரியன்ட் தான், ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் தான், ரெண்டு ஓனர் தான். அதே மாதிரி இதுக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி வரைக்கும் எஃப்சி வந்து கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸும் சேம் அஸ்யூஷுவல் அதே மாதம் வரைக்கும் இன்சூரன்ஸும் லைவ்ல இருக்கு. லைஃப் டேக்ஸ் வண்டி தான் முக்கியமா. ரியர் டிஃபாகர் வந்தது. வண்டியோட சைட் லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. கலர் எஸ்பெஷலி ஒரு சூப்பரான கலர். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, இன்டீரியர்லாம் நியூ சீட் கவர்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ்லாம் பாருங்க. A C, power steering, power windows எல்லாமே வந்து வந்துருது. ஸோ இந்த வெஹிக்கிளுக்கு அவங்க எவ்வளோ கோட் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கும் ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா தான் சொல்றாங்க. லைஃப் டேக்ஸ் கட்டின வண்டி. மற்ற பக்கம் கம்மியா இருக்குன்னு சொல்லி போய் எடுக்க போனீங்கன்னா ஃபர்ஸ்ட் டேக்ஸ் இருக்கான்னு கேட்டுக்கோங்க. டேக்ஸ் உங்க நியர்பைல ஆர்டிஓ ஆஃபீஸ்ல கேட்டுக்கோங்க, எவ்வளோ வரும்னு கேட்டுட்டு அந்த ரேட்டை டிஃபைன் பண்ணி வந்து யோசிங்க. இந்த வண்டிக்கு இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல கண்டிப்பாக நேரில் வந்து இந்த ரேட்டை நெகோஷியேட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ வண்டி பார்க்குற லொக்கேஷன் எல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆஸ்கார் கார்ஸினோட Contact நம்பர் அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். ஆறுமுகராஜன் நம்பரும் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன். உங்களுக்கு டீ போர்டு ரிலேட்டடாக உங்களுக்கு என்ன என்கொயரி இருந்தாலும் நீங்கள் வந்து கால் பண்ணிக்கலுங்க. இல்லை உங்களுக்கு இது ரிலேட்டடாக வேறு ஏதாவது வண்டிகள் தேவைப்படுது டீ போர்டு வண்டி அப்படின்னாலும் நீங்கள் அவங்கள்ட்ட என்கொயரி பண்ணுங்க. அவங்கள்ட்ட ஆல்ரெடி நிறைய வெஹிக்கிள்ஸும் வந்து பிகினில் நிறைய வச்சுட்டே இருப்பாப்புல. உங்களுக்கு எல்லா டேட்டா டேட்டாவுமே வந்து கொடுப்பாங்க. இமேஜஸ் எல்லாமே நம்ம அவங்க கேட்டாங்கன்னா நம்ம ஷேர் பண்ணிடலாமா?
ஆமாம், நீங்கள் அவங்க கஸ்டமர் ஏதாவது Contact பண்ணாங்கன்னா நம்ம எல்லா டேட்டாவும் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கலாம். ஃபினான்ஸ் எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறமே நம்ம நேரில் வந்து வண்டி பார்த்து பேசிக்கலாம்.
ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. உங்கள் நம்பர்லாம் ஸ்க்ரீனில் இருக்க, எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ஷாப் ரிவ்யூஸ்க்கு நம்மளோட யூடியூப் சேனல், ஃபேஸ்புக் பேஜை மறக்காம வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆஸ்கார் கார்ஸினுடைய அடுத்த அப்டேட் ரிவ்யூ இதை விட தரமாக ரெடியாக காத்துட்டு இருக்கு. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.